மாணவர்களை ஒரு அரசாங்கத்துடைய பல்கலைக்கழகம் ஏமாத்துறதை பார்த்துருக்கீங்களா? தமிழ்நாடு அரசு கீழே இருக்கக்கூடிய அண்ணாமலை பல்கலைக்கழகம் தன்னுடைய மாணவர்களை ஏமாத்து. எப்படி ஒரு ப்ரோக்ராமரை அப்ப இருந்த ஹையர் எஜுகேஷன் செக்ரட்டரி வேடிக்கை பார்த்தாரா? அதிமுக அரசுடைய கே பி அன்பழகன் வேடிக்கை பார்த்தாரா? அப்ப அவர் தான் உயர்கல்வித்துறை அமைச்சர். ஆளுநருக்கு இதுல இதுல ரோல் இருக்கா இல்லையா? Those who are eligible to teach, இது இன்னைய வரைக்கும் கேள்விக்குறி. இந்த தரவுகள் எல்லாமே முன்னுக்கு பின் முரணா இருக்கு. இவங்கெல்லாம் eligible to teach or not? வணக்கம். மாணவர்களை ஒரு அரசாங்கத்துடைய பல்கலைக்கழகம் ஏமாத்துறதை பார்த்துருக்கீங்களா? தமிழ்நாடு அரசு கீழே இருக்கக்கூடிய அண்ணாமலை பல்கலைக்கழகம் தன்னுடைய மாணவர்களை ஏமாத்திக்கிட்டு, தன்னுடைய மாணவர்களை மட்டுமே இல்லை, அண்ணாமலை பல்கலைக்கழகத்துக்கு கீழே இருக்கக்கூடிய மாணவர்கள் மட்டுமே இல்லை, வேற வேற பல்கலைக்கழக மாணவர்களையும் ஏமாத்திக்கிட்டு இருக்கு. எப்பன்னு கேட்குறீங்களா? ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு அண்ணாமலை பல்கலைக்கழகம் அரசால கையகப்படுத்தப்படுது, நிர்வகிக்க துவங்குறாங்க. காரணம் என்னன்னா, மிகப்பெரிய நிதி மோசடி அப்படின்னு சொல்லி அந்த அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை அரசு டேக் ஓவர் பண்றாங்க. ராமநாதன் ஒரு அதோடைய துணை வேந்தராக இப்போ இருக்கிறாரு. அவரை பதவி நீக்கம் பண்ணிட்டு அரசு எடுத்து அதுக்கு ஒரு தீர்மானம் போட்டு சட்டமன்றத்தில் தீர்மானம் பாஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி பதிமூணு காலகட்டத்தில். அதுக்கு பிறகு சமீபத்தில் சீஃப் செக்ரட்டரியாக இருந்தால சிவதாஸ் மீனா ஐஏஎஸ், அவரை வந்து சிறப்பு அதிகாரியாக அந்த பல்கலைக்கழகத்துக்கு போடுறாங்க. ஏன் இது கையகப்படுத்தப்பட்டதுன்னா, உபரியான எண்ணிக்கையில் அடங்காக பேராசிரியர்கள், நான் டீச்சிங் ஸ்டாஃப் இவங்கெல்லாம் அளவுக்கு அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்ற காரணத்தினால தான் முக்கியமான காரணங்கள் அது ஒன்று. உபரியாக பேராசிரியர்கள் இருந்தவர்களை நெடுஞ்சாலைத்துறை, பிடபிள்யூடி துறை போன்ற பல்வேறு துறைகளுக்கு தமிழ்நாடு அரசு டெப்ளாய் பண்றாங்க, இடம்பெயர்வு பண்றாங்க, பணிமாறுதல்கள் செய்கிறாங்க. இது போல வேற வேற வேலைகளுக்குமே வேற வேற பல்கலைக்கழகங்களுக்கு அனுப்புறாங்க. இந்த சூழல்ல தான் முதல் வைஸ் சான்சலரா அந்த அரசு கையகப்படுத்தப்பட்டதுக்கு பிறகு வி மணியன்றவரை முதல் துணைவேந்தரா அண்ணாமலை பல்கலைக்கழகத்துக்கு அனுப்புறாங்க. அப்போ ஒரு பதவியேற்றதுக்கு பிறகு ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறு சிண்டிகேட் தீர்மானம் நம்பர் இருபத்தி ஆறு, அதே போல் ஃபினான்ஸ் கமிட்டி ரெசல்யூஷன் ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாறு அப்போ போட்ட தீர்மானம் எண் இருபத்தி எட்டு, இந்த தீர்மானம் மூலமாக ஒரு நூற்றி எண்பது நான் டீச்சிங் ஸ்டாஃப், அதாவது கம்ப்யூட்டர் லேப் டெக்னீஷியனா, அசிஸ்டண்டா, ப்ரோக்ராமராக இருந்தவங்க, சப்போர்ட்டர்ஸாக இருந்தவங்க, நான் டீச்சிங் ஸ்டாஃப், இவங்களை டீச்சிங் ஸ்டாஃபாக மாத்துறாங்க இந்த தீர்மானம் மூலமாக. சிண்டிகேட் தீர்மானமும் ஃபினான்ஸ் கமிட்டி தீர்மானமும். பொதுவாக சிண்டிகேட் தீர்மானம் ஹையர் எஜுகேஷன் செக்ரட்டரி இருந்திருக்கணும். அது வந்து ஆளுநருக்கு டேபிள் பண்ணப்படணும். ரெண்டாயிரத்தி பதினாறுல அதிமுக ஆட்சி காலம் தான் இருந்தது. அப்போது கே பி அன்பழகன் அவர் தான் அமைச்சராக இருந்தார். அப்போ இருந்து இவருக்கு தெரியுமா தெரியாதான்றது இன்னைய வரைக்கும் கேள்வியாக இருக்கு. சமீபத்தில் தமிழ்நாடு அரசனுடைய சீஃப் செக்ரட்டரியாக இருந்த சிவதாஸ் மீனா ஐஏஎஸ் அவருக்கும் இந்த செய்தி போயிருக்கிறதா சொல்றாங்க. இந்த மாதிரி நான் டீச்சிங் ஸ்டாஃபு டீச்சிங் ஸ்டாஃபாக இருக்காங்க, இது வந்து ஆடிட்ல டிஸ்பியூட் ஆயிருக்கு அப்படின்னும் சொல்லப்பட்டதா கேள்விப்படுறோம். இதற்கு அவர் என்ன தீர்மானம் சொன்னார், என்ன முடிவு சொன்னார், அது இது வரைக்கும் தெரியல. ஒரு வைஸ் சான்சலர் தன்னுடைய மாணவர்களுக்கு தகுதி படைத்த ஒரு தரமான கல்வியை கொடுக்கறதுக்கு டீச்சிங் ஸ்டாஃபை வச்சு தான் பண்ண முடியும். அவங்க இந்த எக்ஸாமை கண்டக்ட் பண்ணுவாங்க. பிஹெச்டி மாணவர்கள் வழி நடத்தும் போது அவங்களுக்கான பேப்பர்ஸ் ப்ரெசன்டேஷன் ஸ்கோப்பஸில் பண்ணும்போது international publication, national publication and வேறு வேறு தியரிஸ் அவங்க கொடுக்கும்போது அவங்க டீச்சிங் ஸ்டாஃபை அதுக்கான கணிசமான நேரம் போட்டிருந்தா தான் அவங்க கைடராக அனுமதிக்க முடியும். அவங்கள தான் அவங்க டீச்சிங் ஸ்டாஃபாக கொண்டு வரவே முடியும். அதை செய்ய வேண்டிய ஒரு பொறுப்பான இடத்துல இருந்த நபர் எப்படி ஒரு ப்ரோக்ராமரை, ஒரு கம்ப்யூட்டர் வசதி டெக்னீஷியனை எப்படி டீச்சிங் ஸ்டாஃபாக மாற்ற முடியும் ஒரு தீர்மானம் மூலமாக? உண்மையாகவே அண்ணாமலை பல்கலைக்கழகத்துக்கு டீச்சிங் ஸ்டாஃப் ரெக்ரூட் பண்ணிருந்தா என்ன பண்ணியிருக்கணும்? இதை தெரியாம ஒரு வைஸ் சான்சலர் அந்த பதவியில இருந்திருக்கிறாரா அப்படின்னா அவர் தான் விளக்கம் சொல்லணும். யூஜிசி அதுக்கான விதிகளை குறிப்பிட்டிருக்காங்க. உயர்கல்வித்துறையில நீங்க மாநில அளவிலான உண்மையாவே அண்ணாமலை பல்கலைக்கழகத்துக்கு ஆசிரியர் ரெக்ரூட்மெண்ட் தேவை ஏற்பட்டிருந்தா தமிழ்நாடு அரசு அறிவிப்பு கொடுத்து நெட்டு ஸ்லெட்டு வழியாக நீங்க ஆசிரியரை ரெக்ரூட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கணும். அப்ப என்ன இருந்திருக்கும் அப்படின்னா, பேராசிரியர் பணிக்காக பல லட்சம் ரூபாயை செலவழிச்சு படிச்சுக்கிட்டு இருக்க, பல நேரங்களை செலவழிச்சு படிச்சுக்கிட்டு இருந்தா அவங்களுக்கு வாய்ப்பா இருந்திருக்கும். அதை தமிழ்நாடு அரசு பண்ண தவறு இருக்கா அதிமுக அரசு? அது ஒரு கேள்வி. ரெண்டாவது, உயர்கல்வித்துறையில விதிகளை என்ன சொல்லியிருக்கிறாங்க? ரெக்ரூட்மெண்ட் அண்ட் குவாலிஃபிகேஷன்ல the direct recruitment to the post of assistant professor, associate professors and professors in the university and colleges shall be on the basis of merit through all India advertisement and selection by the duly constituted selection committee as per the provisions made under this regulations to be incorporated and under the statutes and ordinance of the concerned university. The composition of such committee should be as prescribed by the U G C, the regulations அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதாவது மாநில அளவில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் அவங்க மாநில தேர்வுகளை ஸ்லெட்டாக இருக்கலாம், செட்டாக இருக்கலாம், நெட்டாக இருக்கலாம், இதை கண்டக்ட் பண்ணியிருக்கணும்னு இருக்கு. அதே போல் அண்ணாமலை பல்கலைக்கழகத்துக்கு ஆர்டினன்ஸ் இருக்குல்ல, அந்த ஆர்டினன்ஸ் விதிகள்லையும் ஆசிரியர்கள், அதாவது அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர், அசோசியேட் ப்ரொஃபஸர், ப்ரொஃபஸரை ரெக்ரூட் பண்ணுறதுக்கான விதிகள் இருக்குல்ல. அப்படி இருக்கும்போது இந்த விதிகளை மீறி எப்படி ஒரு வைஸ் சான்சலர் இவங்களை கொண்டு வந்தார்? இன்னொரு பக்கம் அதுக்கான விதிகள் ஆர்டினன்ஸ், ஒவ்வொரு பல்கலைக்கழகத்துக்கும் ஆர்டினன்ஸ் இருக்கு. அந்த ஆர்டினன்ஸ் லெவன் பிரிவு பதினொன்று என்ன சொல்லுது? இட உரிமையை உறுதிப்படுத்திருக்கணும், இடஒதுக்கீடை கடைபிடிச்சிருக்கணும்னு இருக்கு. இந்த நூத்தி எண்பது பேர்ல இட ஒதுக்கீடு கடைபிடிக்கப்பட்டிருக்கான்ற விவரங்கள் இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்பட முடியல. இந்த ஆசிரியர்களை நூத்தி எண்பது ப்ரோக்ராமர்ஸை டீச்சிங் ஸ்டாஃபா மாத்தின அந்த ரெசல்யூஷன்ல என்னென்ன விதிகளை வயலேட் பண்ணியிருக்காங்கன்னு தொடர்ந்து நம்ம ஆர்டிஐ போட்டிருக்கோம். அதுக்கு இதுவரைக்கும் பதில் இல்லை. இதை தமிழ்நாடு அரசு உறுதிப்படுத்தணும். இதனால என்ன பாதிப்பாயிருச்சுன்னு கேட்கலாம். இந்த நூத்தி எண்பது பேரும் டீச்சிங் நான் டீச்சிங் ஸ்டாஃபா இருந்தவங்கள டீச்சிங் ஸ்டாஃபா மாத்தினதுக்கு பிறகு இன்றைய தினம் வரைக்கும் வெறும் ஐம்பது நபர்கள் மட்டும்தான் பிஹெச்டி முடிச்சிருக்கிறாங்க. இவங்கெல்லாம் இன்னமும் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஸ்லாஷ் ப்ரோக்ராமர்ன்ற போஸ்டிங்ல ரீடெசிக்னேட்டட் செய்யப்படுறாங்க அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில். இன்னைக்கு வேற வேற கல்லூரிகள்ல இவங்க டீச்சிங் ஸ்டாஃபா இருக்கிறாங்க. Those who are eligible to teach, இது இன்னைய வரைக்கும் கேள்விக்குறி. ஒரு தீர்மானம் மூலமாக மட்டுமே அவர்களை டீச்சிங் ஸ்டாஃபை எப்படி மாற்ற முடியும்? சரி, இவர் பண்ணிட்டாரு, இது வேற என்னெல்லாம் பாதிப்பு உண்டாக்கியிருக்குன்னா, இந்த ரீடெசிக்னேட்டட் செய்யப்பட்டவர்கள் அதே அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல தான் பெரும்பாலானவங்க பிஹெச்டி முடிச்சிருக்கிறாங்க. போன வருஷம் வரைக்கும் நாற்பதுக்கும் மேற்பட்டவர்களை, சுமார் நாற்பத்தி நான்கு பிஹெச்டி மாணவர்களை கைட் பண்ணதாகவே சொல்லியிருக்கிறாங்க. இந்த வருஷம் சுமார் எண்பத்தி ஓரு மாணவர்களை பிஹெச்டி கைட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதாகவும் அந்த தரவுகள் இணையதளத்திலேயே இருக்கு. வேற எந்த யூனிவர்சிட்டிலையும் வேற எந்த கல்லூரிகள்லையும் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஸ்லாஷ் ப்ரோக்ராமர்ன்ற ஒரு போஸ்டே கிடையாது. அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல இன்னைக்கும் கம்ப்யூட்டர் அண்ட் இன்ஃபர்மேஷன் சயின்ஸ் பிரிவுகளில் அந்த நூத்தி இருபத்தி ஏழு பேர் அதில் பார்க்கலாம். இன்னொரு முப்பது பேரை வந்து வேற வேற பல்கலை மாவட்டங்களில் போட்டிருக்கிறாங்க. அதற்கு பிறகான ஒரு முப்பது பேரை வேற வேற பல்கலைக்கழகங்களுடைய உறுப்பு கல்லூரிகளில் போட்டிருக்கிறாங்க. இவங்க இன்னைய வரைக்கும் மாணவர்களுக்கு டீச் பண்றாங்க, ஆசிரியர் பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் எந்த அளவுக்கு நேஷ்னல் அண்ட் இன்டர்நேஷ்னல் பப்ளிகேஷன்ல தங்களுடைய ஆராய்ச்சி பேப்பர்களை வெளியிட்டாங்கன்னு தெரியல. இந்த தரவுகள் எல்லாமே முன்னுக்கு பின் முரணா இருக்கு. இவங்கெல்லாம் eligible to teach or not நமக்கு மிகப்பெரிய கேள்விக்குறி. நமக்கு இருக்கக்கூடிய அச்சம் என்ன அப்படின்னா, அப்ப இருந்த முதல் வைஸ் சான்சலர் எஸ் மணியன் அவர் இந்த தீர்மானம் போட்டார். அப்ப இருந்த ஹையர் எஜுகேஷன் செக்ரட்டரி வேடிக்கை பார்த்தாரா? அதிமுக அரசுடைய கே பி அன்பழகன் வேடிக்கை பார்த்தாரா? அப்போ அவர் தான் உயர்கல்வித்துறை அமைச்சர். ஆளுநருக்கு இதுல இதுல ரோல் இருக்கா இல்லையா? ஒரு Finance Committee ரெசல்யூஷன் போட்டிருக்காங்க, சிண்டிகேட் மீட்டிங் போட்டிருக்கிறாங்க. ஆளுநர் என்ன பண்ணார்? அப்ப இருந்த ஆளுநரும் கேள்விக்குட்படுத்தப்பட வேண்டியவர், அப்ப இருந்த அமைச்சரும் விளக்கம் கேட்கப்பட வேண்டியவர். அதே போல அப்ப இருந்த சிறப்பு அதிகாரி திரு சிவதாஸ் மீனா ஐஏஎஸ் அவர்கள் அவர்களிடமிருந்து விளக்கம் பெறப்படணும். அதற்கு பிறகு வி முருகேசன் அவர் வைஸ் சான்சலரா பொறுப்பேற்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இருபத்தொன்னு வரைக்கும் இருக்கிறாரு. அவருடைய பார்வைக்கும் இந்த டீச்சிங் ஸ்டாஃப், நான் டீச்சிங் ஸ்டாஃபை டீச்சிங் ஸ்டாஃபாக மாற்றினது அவர் கவனத்துக்கு போயிருக்கு. அவர் என்ன தீர்மானம் சொல்லியிருக்கிறாரு, அதுவும் விளக்கம் பெறப்பட வேண்டியது. அவ்வளவு ஏங்க, சமீபத்தில் அந்த பல்கலைக்கழகத்துடைய வைஸ் சான்சலர் அந்த பதவிக்காலம் முடிஞ்சது. ராமநாதன் ஒருத்தர், அவர் வைஸ் சான்சலராக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் தான் ஏறக்குறைய ஒரு பதவி நிறைவுற்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி நாலு வரைக்கும் இருந்தவர். அவர் சொல்லப்போனால் அந்த மாவட்டங்களுக்கான மற்ற உறுப்பு கல்லூரிகளுக்கான பணி மாற்றம் அவர் தான் செய்கிறார். அப்போ இந்த மூணு பேரிடமும் விளக்கம் பெறப்பட வேண்டும். உண்மையாகவே இது எதன் நோக்கம் கொண்டு செய்யப்பட்டது? இன்னொரு பக்கம் இந்த தீர்மானம் பொருந்தக்கூடியதா? இந்த ப்ரோக்ராமர்ன்றவங்க அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக வரக்கூடியவங்களா, அதுக்கு தகுதி இருக்கக்கூடியவங்களா அப்படின்னு வேற வேற யூனிவர்சிட்டிக்கு ஆர்டிஐ போட்டிருந்தோம். காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகத்துல இந்த ப்ரோக்ராமர்ன்ற போஸ்ட் நான் டீச்சிங் ஸ்டாஃப் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகம், மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம், சென்னையில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு ஓப்பன் யூனிவர்சிட்டி, இது எல்லாத்துலேயும் ப்ரோக்ராமர்ன்ற பொறுப்பு நான் டீச்சிங் ஸ்டாஃப்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வேற வேற பல்கலைக்கழகங்கள்ல இருக்கக்கூடிய உறுப்பு கல்லூரிகளுக்கு இந்த ப்ரோக்ராமராக இருந்து ஒரே ஒரு கையெழுத்து மூலமாக டீச்சிங் ஸ்டாஃபாக மாறினவர்கள் இன்னைக்கு டீச்சிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது அவங்க தகுதி படைத்தவங்களா இல்லையா? ஆயிரக்கணக்கான ரூபாய்களை செலவழித்து தங்கள் பெற்றோர்கள் கல்லூரிகளுக்கு அனுப்புறதுக்காக வாழ்வாதாரம் மேம்படும், நிலை மேம்படும், தாம தன்னுடைய பசங்க எங்கேயாவது முன்னேறிட மாட்டாங்களா, பெரிய மனிதர்களா வளர்ந்து விட மாட்டாங்களா, அந்த பெரிய கனவோடு அனுப்புறாங்க. அங்க டீச்சிங் ஸ்டாஃபா எலிஜிபிளா இருக்கிறாங்களா இல்லையான்ற ஒரு பெரிய கேள்வியோட இருக்கக்கூடியவங்க பாடம் நடத்துகிறார்கள், பிஹெச்டி மாணவர்கள் வழி நடத்துகிறார்கள், இவர்களால தான் பட்டம் பெறுகிறார்கள் அப்படின்னா நாளைக்கு இந்த மாணவர்களுக்கான பிஹெச்டி படிப்புக்கும் பட்டத்துக்கும் கேள்விக்குறி வந்தா யார் பொறுப்பு? தமிழ்நாடு அரசு தான் பொறுப்பு. இந்த பிஹெச்டி பட்டம் ரத்து செய்யப்படுமானால் அதற்கு பொறுப்பேற்க வேண்டியதும் நம்ம தமிழ்நாடு அரசு உயர்கல்வித்துறை அமைச்சர், செக்ரட்டரி, ஆளுநர், இவங்க தான் பதில் சொல்லணும். இந்த கேள்வியை தமிழ்நாடு அரசுக்கு இன்னைக்கு எழுப்பி தமிழ்நாடு முதலமைச்சர் சீஃப் செக்ரட்டரி முருகானந்தம் ஐஏஎஸ், உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன், உயர்கல்வித்துறையுடைய செயலர் திரு கோபால் ஐஏஎஸ், இவங்க எல்லாருக்கும் அனுப்பியிருக்கோம். இதற்கு விரைவில் தீர்வு காணணும். பிஹெச்டி படிக்கக்கூடிய மாணவர்கள் எதிர்காலம் காப்பாற்றப்படணும். மற்ற உறுப்பு கல்லூரிகளில் படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்வித்தரத்தையும் உறுதி செய்யணும். அதுவரை Arappor தொடரும்.
ஊழலை எதிர்க்க Arappor இயக்கத்தோட சேர்ந்து பயணிக்க விருப்பமா? Arappor இயக்கம் யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களோட அந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்க.
என்னங்க சார், என்னங்க சார் உங்க சட்டம்? அட என்னங்க சார், என்னங்க சார் உங்க சட்டம்?